Hi friends, இது வந்து ஸ்னேகா மூர்த்தியோட சேனல். எப்பயுமே இன்ட்ரோடக்ஷனில் ஸ்னேகா தான் வரும். ஆனால் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேர் வந்திருக்கோம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி ஸ்னேகாவோட பர்த்டே. அது எல்லாருக்குமே தெரியும். மோஸ்ட்லி ஸ்னேகாவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணியிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இன்றைக்கி இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, ஸ்னேகா கிட்ட நாங்கள் நேற்றே சொல்லியாச்சு, நைட் 12 மணிக்கெல்லாம் கேக் வெட்டலை, நைட்டும் கேக் வெட்டல, பட்ஜெட் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது ஸ்னேகா, தப்பாக நினச்சிக்காதுன்ற மாதிரி சொல்லிட்டோம். ப்ளஸ் அவங்க வீட்டுக்காருக்கும் ஒர்க்கு ரொம்ப ஹெவி லோடு, அதனால அவங்க வீட்டுக்காராலையும் வர முடியல. புள்ள ரொம்ப சோகமாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்றுனா, என் வீட்டுக்காரர் ஏற்கனவே கேக் வாங்கிட்டு வந்தாரு. ஸ்னேகா வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. ஸ்னேகா வீட்டில் கேக்கை நாங்கள் போய் ஒளிச்சு வச்சுட்டோம். இது ஸ்னேகாவுக்கு இன்னும் தெரியாது. சர்ப்ரைஸாக நாங்கள் கூப்பிட்டு அது ஸ்னேகாவுக்கு கேக்கு வெட்டலாம், அதை வந்து லைவாக கேப்சர் பண்ணி நாங்கள் வீடியோவை எடிட் பண்ணி போடுறோம். அது இது கூட ஆட் ஆகி வரும். சரி, ஸ்னேகாக்கு எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க. ப்ளஸ் ஸ்னேகா மூர்த்தி சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏய் கேக்குறா.
கோட்டையால் கோட்டையால் வந்துட்டு அந்த வராரு.
சர்ப்ரைஸ்.
ஆ சரி.
இந்தா மாமா கேண்டில் வெட்டு.
நாங்க ஏத்துங்க.
ஸ்னேகா இந்த பக்கம் வந்து வெட்டுறியா?
ஐயா.
ஏய் கை தட்டு சின்ன குட்டி.
கேட்டுட்டு கேட்டுட்டு கேட்டு.
ஏய்
ரெடியா?
ஏய், நான் எறும்பு அடிக்கிற மாதிரி அப்படியே எடு.
ரெடியா?
Happy birthday Sneha.
ஐயோ, என்ன பிள்ளை இது?
அந்த பையன்
சும்மா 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 சும்மா
இல்ல இல்ல இல்ல, சும்மா அவன் பயப்படுறான்டா.
சும்மா. தூக்கம் வரவே இல்லை.
இல்ல இல்ல இல்ல,
பேச பாரு.
இங்கடே அங்கடே இங்கடே இங்கடே.
சோத்துல அடிங்க, எது சேத்துல அடிங்க.
கேக் வெட்டுறதுக்கு முன்னாடியே உன் கோலம் அங்க.
அவ்வளவுதான் கிடையாது. அவனுக்கு பயப்படுறான். வெட்டுங்கோ வெட்டுங்கோ.
அதே ஃபேஸோட வெட்டுங்க.
அந்த இந்த சாலில தொடத்த கைய கைய இந்த சாலில தொட.
உடம்பா இல்லாத மூஞ்சலாம் மூஞ்ச தொடச்சிடலாம்.
எடுப்பேனா?
உங்க அம்மாவை பார்த்தா பயமா இருக்கு.
எடுப்பேன்.
அந்த உங்க
அழுகுறான் தம்பி, அழுகுறான். உன்னை பார்த்தா பயமா இருக்குன்னு.
மேல பரவாயில்ல, உஷாரா எட்டி.
என்னது இது? நான் இதுல குடிச்சிட்டு இருக்கேன்.
இது மேல உன் மேல இருக்குது, கேக்ல கொட்டுது.
ஃபர்ஸ்ட் அப்பா அம்மாக்கு தர்றதுல நீ என்ன புள்ள?
இருக்கட்டும்,
நீங்க ஊட்டி விடுங்க மாமா.
அவங்க அவங்க
கேக் வாங்கி.
நீ சாப்பிடக்கூடாது.
நீ வாயில கொஞ்சம் வச்சு அவங்க தானே கொடுப்பாங்க.
எனக்கு ஒரு வாய் விட்டு இருப்பாரா?
நின்னு நீ அவங்க கொடுக்க மாட்டாங்களா?
ம்
ஏ ரெண்டு வாயில இந்த
ம். ஹாய்.
ஆச்சு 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 ஆச்சு.
ஐயோ, கோவம் வந்துச்சுடா.
அப்படியே ஒரு போட்டோ எடுத்துடுறியா அதுல?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. கேக்க கேக்க.
இங்க பாரு
ஆ ஆ.
நேகா, கீத்து.
ஐ.
பாசமலர் தான் நீங்க ரெண்டு பேரும்.
ஏய்
வாங்க இந்த பக்கம். கேக் வந்துருச்சு கீழே.
ஏய்
என் புருஷனுக்கு கூட நான் இவ்வளோ வீடியோ எடுக்கல, இவ்வளோ போட்டோ எடுக்கலப்பா.
நீ வாங்கி
இருக்கட்டும். பேசி கொடு.
ஏன் நீ தின்னு
இங்க பாரு.
தின்னு நீ.
எவ்வளோ பெரிய பீஸ் பாரு, போட்டோ எடு.
ஐயோ
ஏதோ 50 ரூபா தான் இருக்கு. பிறந்த நாள் கிஃப்ட்டு இந்தா.
வாங்கி வாங்கி சாமி. முட்டாய். ஆ முட்டாய் முட்டாய். ஆ போண்டா முட்டாய் எங்க?
இந்த ஏய்
இருங்க இருங்க இருங்க.
அவ வள்ளி வள்ளி
ஏய் விஜய், அஜித், தாத்தாவுக்கு கேட்க விட்டுருக்கோம்.
தாத்தாக்கு ஓட்டிடுறேன்.
ஆ ஆ ஆ.
இங்க பாரு முன்ன. இங்க பாருன்னே எங்கேயோ பாக்குறா பாரு. நான்சென்ஸ்.
தாத்தா ஆ கட்டுற மாதிரி
ஒரு ஆள் மிஸ் தடையில.
அது திட்டி
யாரு?
சும்மா வை.
நீ தின்னமா கொஞ்சோண்டு
போயிட்டு எனக்கு
ஆயா கொடுமா.
ஆ பேதி தான் போவோம்.
வெடி வெடி
ஒரு பீஸ் கூட எனக்கு என்ன யாரும் வெட்டி தரல, கேமரா பிடிக்கிறேன்ட்டு.
அதான் வெடி வெடிக்கிறான் பாரு, அதை எடு. வீடியோ அதான் வெடி வெடிக்கிறான் பாரு, அதை எடு.
ஃபினிஷ் பார்ட்டி இதோட முடிஞ்சது.
இந்தா இந்தம்மா.
வர வர அதுலயே வைங்க, எடுத்துக்கிறேன்.
அது ஃபுல்லாக கண்ணு.
வீடியோ இந்த இது லாஸ்ட்ல எடிட்ல வரணும். அம்மா பாருப்பா.
ஆயா ஆயா.
சொன்ன மாதிரியே சினேகா வச்சு செஞ்சாச்சு. இந்த பர்த்டே செலிப்ரேஷன் ஃபினிஷ் ஆயிடுச்சு.
என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி ஸ்னேகாவை செம்மையா வச்சு செஞ்சாச்சு. ஸ்ப்ரேல நலங்கு வச்சது, அதே மாதிரி கேக்ல நலங்கு வச்சது எல்லாம் பார்த்துருப்பீங்க. மறக்காம எங்களோட ஸ்னேகா மூர்த்தி சேனல்ல எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
பாய்.
பாய்.